الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليمه وتكريمه ومخبره وآمره: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடனுமாக ஏகநாயகன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தானது. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலக இரட்சகர் மக்கத்து கோமான் மதினத்து சீமான் எம்பெருமானார் முத்து முஹம்மது நபி முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வார்த்தைகளை வாழ்க்கையாகவே மாற்றி அமைத்துக் கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், அயிம்மத்துல் முஜ்தஹிதீன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக இச்சபையில் அமர்ந்துள்ள நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாய் அருள் மழையாய் பொழியட்டுமாக. தினந்தோறும் மகரிப்புக்கு முன்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதரசாவில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திக்ரு மஜ்லிஸ் சிறப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நாம் அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களில் அல் முஸவ்விர், அல் கஃபார் என்ற இந்த இரண்டு வார்த்தைகளினுடைய சிறப்புகளும் அதனுடைய தஸ்பீஹாத்துகளும் நாம் செய்ய இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், ஹுவல்லாஹு ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா. அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் மூன்று அழகிய திருநாமங்களை கூறுகின்றான். முதலாவது அல் ஹாலிக், அல் பாரி, அல் முஸவ்விர். அல் ஹாலிகுல் பாரி, அல் முஸவ்விர். முஸவ்விர் என்றால் உருவம் அமைப்பவன். அல்லாஹ் தஆலா தன்னுடைய படைப்பினங்களுக்கு, முக்கியமாக தன்னுடைய சிறப்பு படைப்பான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய உம்மத்துமார்களையும் குறிப்பாக மனிதர்களையும் அல்லாஹ் தஆலா அழகான ஒரு உருவமைப்பில் நம்மை ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ்வை தவிர உருவம் அமைப்பதில் நிகராக யாரையும் இணை வைக்கக்கூடாது. அல்லாஹ்வுக்கு நிகராக யாராவது ஒருவர் உருவம் வைத்தார் என்றால் அதுவும் அல்லாஹ்வுக்கு ஷிர்க் என்ற அந்த அடிப்படையில் வந்துவிடும். மறுமை நாளில் மக்களிடையே அதிகமாக வேதனைக்கு உள்ளாகக்கூடிய நபர் யார் என்றால் அது ஒரு உருவத்தை உருவாக்குபவன் தான். அதாவது நாம் அறிந்திருக்கின்றோம், புகாரிலே இந்த ஹதீஸ் வரவிருக்கின்றது. 5963வது ஹதீஸ். இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்தபொழுது அவர் எனக்கு ஒரு சொன்னார். என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை சொன்னார்கள். என்னன்னா, யார் ஒரு நபர் இந்த இம்மையில ஒரு உருவத்தை வரைஞ்சி அந்த உருவத்துக்கு 2 கண், 2 கை, 2 கால் என்று ஒரு மனிதர் போல் வரைகின்றாரோ, நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா அந்த உருவத்தை காட்டி அந்த வரைந்த நபரிடம் அல்லாஹ் இந்த உயிரினத்திற்கு நீ உயிர் கொடு, அதாவது உயிரை நீ ஊதும்படி என்று சொல்வான். அப்போது அந்த மனிதர் அவரால் அந்த அவருடைய உயிர் அல்லது அவரால் அந்த உருவத்திற்கு உயிர் கொடுக்க முடியாது. அப்போது அல்லாஹ் அதை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எச்சரிக்கை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். ஏன்னா எந்த ஒரு அதாவது இன்னைக்கு நம்ம வந்து ஆர்டிஸ்ட் வரைகிறோம் அப்படின்னு சொல்றாங்க, அந்த மாதிரிலாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிச்சிருந்தாங்களாம், யாருமே வந்து ஒரு உருவத்தை வந்து வரையக்கூடாது. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தா அந்த சிலைகள் தான். இன்னைக்கு காஃபிர்கள்லாம் வந்து சிலைகள் வச்சிருக்காங்கல்ல, அதையே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்காங்க. அது கூட அல்லாஹ்வுக்கு நிகராக இணை வைப்பதுதான். அதனாலதான் அல்லாஹ் தஆலா அதை தடுத்திருக்கின்றாங்க. அதனோட அவனுடைய இஸ்மை கொண்டு அவன் தஸ்பீஹ்.
مصور يا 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 مصور.
அல் முஸவ்விர் என்ற இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரிந்த பிறகும் நாம் யாராவது ஒருவர் அல்லாஹ்வுக்கு நிகராக இந்த உருவம் அமைப்பதன் விளைவாக அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில நமக்கு அதிகமான தண்டனையும் வேதனையும் வச்சிருக்காங்க. அதனால அல்லாஹ் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் யாரும் இந்த உருவத்திற்கு ரெண்டு கண்ணோ ரெண்டு கைகளோ ரெண்டு காலோ வந்து அப்படி யாராவது வச்சா கூட நம்ம எச்சரிக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணுமே தவிர அந்த எச்சரிக்கப்படுற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. அதை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மை காப்பாற்ற விரும்புவாங்க. அடுத்தபடியாக அல்லாஹ் தஆலாவுடைய இன்னொரு இஸ்மு, அது வந்து இஸ்முன்னு மட்டும் சொல்ல முடியாது, அது அல்லாஹ்வுடைய ஒரு சிஃபத்து சொல்லலாம். அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஒரு குணம், அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு இதுனா என்னன்னா கஃபார். அல்லாஹ் தஆலா மட்டும்தான் இந்த உலகத்துல நீ எந்த தப்பு செஞ்சாலும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறான். நீ எவ்வளவுதான் நீ விபச்சாரம் செஞ்சாலும் சரி, நீ ஒரு மது அருந்தினா கூட அந்த அந்த செயலுக்கு பின்பாக அந்த விஷயத்தை பத்தி நீ அறிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கண்ணீர், ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா கூட அல்லாஹ் தஆலா உன்னுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய இடத்துல இருக்கான். அதாவது 70 தாயை விட அல்லாஹ் தஆலா ஒரு நல்ல தாயை விட நற்குணத்துல அல்லாஹ் தஆலா மிகைத்திருக்கின்றான். அது மட்டும் இல்லாம ஒரு சம்பவம் நமக்கு தான் தெரியும். அதாவது ஒரு நபர் வந்து நாளைக்கு நரகத்துல இருப்பார். அப்ப அந்த நபர் வந்து சொன்னாரு, யா அல்லாஹ், நான் இருக்கிறதுலயே அடித்தட்டான ஏழாவது தட்டுல இருக்கிறேன் யா அல்லாஹ், என்ன நீ ஒன்னாவது தட்டுக்கு கொண்டு போ அப்படின்னு அந்த நபர் கேட்கும் போது அல்லாஹ் தஆலா, சரி நீ ஒன்னாவது தட்டு தானே கேட்கிற, உனக்கு ஒன்னாவது தட்ட நபர் நான் வந்து உன்னை அனுப்பிச்சு விடுறேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவோம். அதே மாதிரி அந்த நபர் அல்லாஹ் தஆலா நரகத்திலேயே முதல் தட்டுல வந்து அல்லாஹ் தஆலா வைப்பான். அதுக்கப்புறம் அந்த நபர் வந்து மறுபடியும் அல்லாஹ்ட்ட கேட்பார், யா அல்லாஹ், நீ என்னை ஏழாவதுல இருந்து ஒன்னாவது தட்டு வரைக்கும் முதல் தட்டு வரைக்கும் கொண்டு வந்திருக்கிற, என்னை இந்த முதல் தட்டுல இருந்து இந்த கதவுக்கு வெளியே, அதாவது அந்த நரகத்துக்கு வெளியே அனுப்பிச்சுடு யா அல்லாஹ், நீ சொர்க்கம் கூட எனக்கு வேணாம், இந்த நரகத்துடைய வாசல் விட்டு வெளியே அனுப்பிச்சுடு யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் தஆலா அதையும் வந்து ஏற்றுக்கொண்டு அந்த நபர் வந்து நரகத்தை விட்டு வெளியே அனுப்புவான். அப்ப அதுக்கு பிறகு அந்த நபர் மறுபடியும் அல்லாஹ்ட்ட கேட்பாரு, யா அல்லாஹ், நீ எப்படியோ நரகத்தை விட்டு என்னை வெளியேற்றிட்ட, சொர்க்கத்தினுடைய வாசல்ல கொண்டு போய் சேர்த்துறியா அல்லாஹ், நான் சொர்க்கத்தினுடைய வாசல்ல இருந்தே அந்த வாசனையை ஏத்துக்கிறேன் யார சொல்லா அப்படின்னு யா அல்லாஹ் அப்படின்னு வந்து அந்த நபர் கேட்கும்போது அப்பயும் அல்லாஹ் தஆலா அதை ஏத்துட்டு அந்த நபரை சொர்க்கத்தினுடைய வாசல்ல வந்து கொண்டு வருவான். அதற்கு பிறகும் மறுபடியும் அந்த நபர் கேட்பார், யா அல்லாஹ், ஏழாவது தட்டுல இருந்த என்ன முதல் தட்டுல கொண்டு வந்து நரகத்தை விட்டு வெளியே கொண்டு வந்து இப்ப சொர்க்கத்தினுடைய வாசல்லையே கொண்டு வந்து யார சொல்லலாம் யா அல்லாஹ், இதற்கப்புறம் என்ன சொர்க்கத்துக்குள்ள விட்டு யார சொல்லா யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அதையும் ஏற்று அந்த நபரை வந்து சொர்க்கத்துக்குள்ள விடுவான். இதுலயே நம்ம தெரியும் அல்லாஹ்வுடைய இரக்க குணம் வந்து எவ்வளவு இருக்குன்னு. ஒரு நபர் எவ்வளவுதான் பெரிய பாவம் செஞ்சாலும் அதை விட அதிகமாக அல்லாஹ்வுடைய இரக்க குணம் இருக்கின்றது. அதான் அந்த நற்குணத்தை பத்தி தான் இந்த இஸ்மு வந்து நம்மளுக்கு குறிப்பிடுகிறது. அல் கஃபார், யா கஃபார்,
يا غفار يا غفار يا غفار يا يا غفار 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 يا غفار.
ஃபபுக்கு ஃபைலம் தபுக்கு ஃபதபாக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க, அல்லாஹ்விடம் நீங்க அழுகுங்க, அப்படி இல்லைன்னா அழுவதை போல் பாவனம் செய்யுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. அதனால நம்ம என்னதான் பாவம் செஞ்சாலும் அல்லாஹ்வே சொல்றான், அழுகிறத விட நீங்க அழுவது போல் பாவம் செஞ்சாலே அல்லாஹ் தஆலா வந்து அந்த பாவத்தை மன்னிச்சுன்னு சொல்றான். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.